لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பிலே அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய எண்ணற்ற அருள்களில் நமது கண், அதே போன்று செவி, இந்த இரண்டு அருள்கள், இவைகளை பற்றி அல் குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் சில செய்திகளை உங்களுக்கு நினைவூட்ட ஆசைப்படுகின்றேன். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் பல இடங்களில் குறிப்பிடுகின்ற போது அஸ்ஸம் வல் பஸர் என்று சொல்கிறான், அஸ்ஸம் வல் அபுசார் என்று சொல்கிறான். இதில் 10வது அத்தியாயம் 31வது வசனம். இதில் அல்லாஹு தாலா மக்கா காஃபிர்களிடம் அல்லாஹ்வின் தூதருக்கு இவ்வாறு கேட்குமாறு குறிப்பிடுகின்றான். குல் my யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த் அம்மை யம்லிகு ஸம்அ வல் அப்சார் வமை யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித் வயுஹ்ரிஜுல் மையித மினல் ஹய் வமை யுதப்பிருல் அம்ர ஃபஸயகூலூன அல்லாஹ் ஃபகுல் அஃபலா தத்தகூன். அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் உங்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உணவளிப்பவன் யார், அடுத்து உங்கள் செவிப்புலன் மீதும் உங்கள் பார்வைகளின் மீதும் சக்தி உடையவன் யார். இப்போ இந்த இடத்தில் நாம் பார்க்கின்றோம், அதாவது செவிப்புலன் பார்வைகள் என்பதை அல்லாஹு தாலா இதில் நினைவுபடுத்துகின்றான். இந்த இரண்டு அருள்களையும் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். எனவே அதே போன்று வமையுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித், இறந்தவற்றிலிருந்து உயிருள்ளவற்றையும் உயிருள்ளவற்றிலிருந்து இறந்தவற்றையும் வெளிப்படுத்துபவன் யார்? அதே போன்று காரியங்களை நிர்வகிப்பவன், திட்டமிடுபவன் யார்? அவர்கள் அல்லாஹ் என்றுதான் சொல்வார்கள். எனவே அந்த அல்லாஹுவை நீங்கள் பயப்பட வேண்டாமா, அஞ்ச வேண்டாமா? இது சூரத்து யூனுஸ் 31வது வசனம். அன்பிற்குரியவர்களே, இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா இந்த இரு உறுப்புகளை தான் என்ன செய்கிறான், இங்கே நினைவுபடுத்துவதை பார்க்கின்றோம். அதே போன்று அல் குர்ஆனில் நீங்கள் 16வது அத்தியாயம் 78வது வசனத்தை படித்து பாருங்கள். வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ வஜஅல லக்கும் அஸ்-சம்அ வல் அப்ஸார வல் அஃஇதா லஅல்லக்கும் தஷ்குரூன். இந்த வசனத்தில் உங்களுடைய தாய்மார்களின் வயிறுகளிலிருந்து நீங்கள் ஒன்றுமே அறியாதவர்களாக, நீங்கள் ஒன்றுமே அறியாத நிலையில் உங்களை அல்லாஹ் என்ன செய்தான், அல்லாஹ் வெளிப்படுத்தினான் என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவனே அமைத்தான் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே இங்கு வஜஅல லக்கும் அஸ்-சம்அ வல் அப்சார் வல் அஃஇதா என்பது சொல்லப்படுகிறது. இந்த உறுப்புகளை அல்லாஹ் அமைத்தான், அவனுக்கு நீங்கள் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று சூரத்து இஸ்ரா 17வது அத்தியாயம் 36வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம் இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. எதை பற்றி உமக்கு தீர்க்க ஞானம் இல்லையோ அதை செய்ய தொடர வேண்டாம். நிச்சயமாக மறுமையில் செவிப்புலனும் பார்வையும் இருதயமும் இவை ஒவ்வொன்றுமே அதன் அதன் செயல் பற்றி கேள்வி கேட்கப்படும். இந்த ஒவ்வொன்றும் கேள்வி கேட்கப்படும். எனவே இங்கு அஸ்ஸம் வல் பஸர் வல் ஃபுஆத் என்று குறிப்பிடப்படுவதை பார்க்கின்றோம். ஒரு மனிதனுடைய செவி, பார்வை, இதயம் இவை அனைத்தும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும். அதே போன்று பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் 23வது அத்தியாயம் 78வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வஹுவ அல்லதி அன்ஷஅ லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃஇதா கலீலன் மா தஷ்குரூன். இன்னும் அவனே உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் படைத்தவன், மிக குறைவாகவே அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துகின்றீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். எனவே இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு இந்த அஸ்ஸம் வல் பசர், அதே போன்று நீங்கள் பார்க்கலாம் 67வது அத்தியாயம் 23வது வசனம், குல் ஹுவல்லதி அன்ஷஅக்கும் வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்சார வல் அஃஇதா கலீலன் மா தஷ்குரூன். நபியே நீங்கள் கூறுங்கள், அவனை உங்களை படைத்து உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் அமைத்தான். எனினும் மிகவும் சொற்பமாகவே நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். எனவே அருமையான சகோதரர்களே, அதே போன்று நீங்கள் அல் குர்ஆனில் சூரத்துல் அஹ்காஃபுடைய 26வது வசனம், இதிலே அல்லாஹு தாலா குறிப்பிடும் போது சொல்கிறான், அதாவது எந்த கூட்டத்தாரை பற்றி அல்லாஹு தாலா இதிலே சொல்கிறான் என்று சொன்னால், இந்த வசனங்களை நாம் எடுத்து இதுக்கு முன்னுள்ள வசனங்களையும் படித்து பார்த்தால் அல்லாஹு தாலா சொல்கிறான், இந்த ஆது சமுதாயம் இவர்களுடைய செய்தியை அல்லாஹு தாலா சொல்கின்ற போது இந்த வசனத்திலே என்ன சொல்கிறான்? அவர்களுக்கு நாம் என்ன செய்தோம்? அவர்களுக்கு செவியை ஆக்கியிருந்தோம், அதே போன்று அவர்களுக்கு பார்வைகளை ஆக்கியிருந்தோம், அவர்களுக்கு உள்ளங்களை ஆக்கியிருந்தோம். ஆனாலும் என்ன செய்யவில்லை? அதன் மூலம் அவர்கள் பயன் பெறவில்லை. அதன் மூலம் அவர்கள் என்ன செய்யவில்லை? பார்வைகள், இந்த செவிகள், இதயங்கள் இவைகளின் மூலம் அவர்கள் பயன் பெறவில்லை. எதை கேட்க வேண்டுமோ, எதை பார்க்க வேண்டுமோ, எதை சிந்திக்க வேண்டுமோ அவற்றை அவர்கள் என்ன செய்தார்கள்? நிராகரித்துக் கொண்டிருந்தார்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். எனவே நறுமையான சகோதரர்களே, குர்ஆன்ல பல இடங்களில் நீங்கள் இந்த இரண்டும் இணைத்து ஹத்தம் அல்லாஹு அலா குலூபிஹிம் வாலா சம்இஹிம் வாலா அபுசாரிஹிம் என்று சொல்கிறான். அதே போன்று வலவு ஷா அல்லாஹு லதஹப பிசம்இஹிம் வ அபுசாரிஹிம் என்று சொல்கிறான். அதே போன்று தப அல்லாஹு அலா குலூபிஹிம் வ சம்இஹிம் வ அபுசாரிஹிம் என்று சொல்கிறான். அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்கள் மீது, செவிகள் மீது, பார்வைகள் மீது முத்திரையிட்டு விட்டான் என்று சொல்கிறான். அதே போன்று அவர்களுடைய செவிகளையும் பார்வைகளையும் இறைவன் போக்கிவிட்டால் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இப்படியாக இவைகள் இணைத்து பேசப்படக்கூடிய பல வசனங்களை நாம் குர்ஆனிலே பார்க்கின்றோம். இந்த இரு உறுப்புகளுக்கு இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம், அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் இங்கே பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹு தாலா சொல்கிறான், மனிதனை நாம் என்ன செய்தோம்? ஒரு விந்து துளியிலிருந்து நாம் படைத்தோம். அவனை நாம் சோதிப்பதற்காக அவனுக்கு நாம் செவியையும் பார்வையும் ஆக்கினோம் என்று சூரத்துல் இன்சான் 2வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே போன்று அல்லாஹு தாலா அதிகமானவர்கள் ஜின்களிலும் மனிதர்களிலும் நரகத்திலே அவர்கள் நுழைக்கப்படுவார்கள், நரகத்துக்காக படைத்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கின்றன, அதை கொண்டு விளங்க மாட்டார்கள். அவர்களுக்கு பார்வைகள் உண்டு, அவற்றை கொண்டு பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு செவிகள் உண்டு, அவற்றை கொண்டு கேட்க மாட்டார்கள். இது சூரத்துல் ஆராஃப் 179 வசனம். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக அல் குர்ஆனில் பல வசனங்களை நாம் பார்க்கின்றோம். அப்போ இந்த உறுப்புகளுடைய பெருமதியை விளங்கி அல்லாஹ் இந்த உறுப்புகளை எதற்காக ஆக்கினானோ அந்த நோக்கத்தை புரிந்து செயல்படும் போது நிச்சயமாக அவர்கள் வெற்றிக்குரியவர்கள், வெற்றியாளர்கள். அதே நேரத்தில் இந்த உறுப்புகள் அல்லாஹ்வுடைய வெறுப்பையும் கோபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய விதத்திலே இவைகள் பயன்படுத்தப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் என்ன செய்யப்படுவார்கள்? தண்டிக்கப்படுவார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துஆக்களில் பிரார்த்தனைகளில் நமக்கு கற்றுத்தருகின்ற போது நீங்கள் இந்த செய்தியை திர்மிதியிலே 3604வது எண்ணில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம மத்திஅனி பிஸம்இ வபஸரி வஜஅல்ஹுமல் வாரிஸ மின்னி வன்சுர்னி அலா மன் யத்லுமுனி வஹுத் மின்ஹு பிஸஅரி என்று பிரார்த்தனை செய்வார்கள். இந்த துஆவை பொறுத்தவரையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது எனது பார்வை, எனது செவியுடைய பார்வையுடைய அந்த இன்பத்தை, பயனை எனக்கு ஆக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அதன் மூலமுள்ள பயனை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்திக்கின்றார்கள். எனவே அதே போன்று அவைகளை எனக்கு பயனுள்ளதாக மரணம் வரை ஆக்கி வைப்பாயாக, அதனுடைய அந்த சக்தியை எனக்கு ஆக்கி தருவாயாக என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். எனவே அதாவது எனக்கு எவன் அநியாயம் செய்தானோ அவனுக்கு எதிராக நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு இந்த துஆவிலே பிரார்த்திக்கிறார்கள். அதே போன்று அவனிடமிருந்து அதற்குரிய அந்த அநியாயத்துக்குரியதை எனக்கு தந்து விடுவாயாக, அந்த ஹக்கை எனக்கு வழங்கி விடுவாயாக என்ற அடிப்படையில் இந்த துஆ அமைந்திருக்கிறது. இப்போ இந்த துஆவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது செவி பார்வையுடைய அந்த பயனை தனக்கு வழங்குமாறு, அதை பயனுள்ளதாக ஆக்குமாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். அது மௌத்து வரை அது என்ன செய்ய வேண்டும்? பயனுள்ளதாகவே அது இருக்க வேண்டும், அதனுடைய சக்தி இருக்க வேண்டும் என்ற அமைப்பிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையில் அல்லாஹ்விடம் கேட்பதை பார்க்கின்றோம். அதே போன்று மற்றும் ஒரு செய்தியில் நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு தோழர் வருகிறார்.
வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தாருங்கள், அதை கொண்டு நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது கரத்தை பிடித்து எனக்கு சொன்னார்கள், குல், கூறுங்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வமின் ஷர்ரி பஸரி வமின் ஷர்ரி லிசானி வமின் ஷர்ரி கல்பி வமின் ஷர்ரி மனியி என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த பிரார்த்தனை மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனையாக, துவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. யா அல்லாஹ், நான் உன்னிடம் எனது செவியின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் ஷர்ரி சம்இ, மின் ஷர்ரி சம்இ, அடுத்து வமின் ஷர்ரி பஸரி, எனது பார்வையின் ஷர்ரை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் ஷர்ரி லிசானி, எனது நாவின் ஷர்ரை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் ஷர்ரி கல்பி, எனது உள்ளத்தின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். அதே போன்று வமின் ஷர்ரி மணி, எனது மறை உறுப்பின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வாறு இந்த துவாவிலே நாம் முதல்ல சொல்லப்படுவது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வமின் ஷர்ரி பஸரி என்று வருவதை பார்க்கின்றோம். இது ஒரு மிக முக்கியமான பிரார்த்தனை, நாம் மரணமிட்டு ஓதி வர வேண்டிய பிரார்த்தனைகளும். எனவே இந்த உறுப்புக்கள் இந்த ஹதீஸிலே சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். இதனுடைய ஷர்ரை விட்டு பாதுகாப்பு தேடுமாறு அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தருகிறார்கள். அதை பயனுள்ளதாக ஆக்குமாறும் பிரார்த்திக்கிறார்கள், அதனுடைய ஷர்ரை விட்டு பாதுகாக்குமாறும் பிரார்த்திக்கிறார்கள். அதே போன்று நறுமை சகோதரர்களே, காலையிலும் மாலையிலும் ஓதுவதற்கு அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனை, 3 முறை ஓதுவதற்கு கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனையில் அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த் என்ற இந்த துஆ அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இது அபூதாவுதில் 5090வது எண்ணிலே வருகிறது. இதுவும் ஒரு மிக சிறந்த ஒரு துஆவாக இருக்கிறது. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, எனது உடலில் ஆரோக்கியத்தை தருவாயாக. உடலுடைய ஆரோக்கியம் என்பது அனைத்து உறுப்புகளையும் உள்ளடக்கிவிடும். ஆனால் மறுபடியும் நபி அவர்கள் அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ என்று கேட்கிறார்கள். எனது செவியில் ஆரோக்கியத்தை ஆக்குவாயாக, ஆரோக்கியமாக்குவாய். அதே போன்று அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, எனது பார்வையில் ஆரோக்கியத்தை தருவாயாக. இவ்வாறு முழு உடலையும் சொல்லிவிட்டு மறுபடியும் இந்த இரண்டு உறுப்புகளையும் தனியாக அதனுடைய ஆஃபியத்துக்காக பிரார்த்திக்கிறார்கள், அதனுடைய ஆரோக்கியத்துக்காக பிரார்த்திக்கிறார்கள். இதுவே இந்த இரண்டு உறுப்புகளுடைய அந்த பெருமதியை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், யா அல்லாஹ் உன்னிடம் நிராகரிப்பை விட்டும் ஏழ்மையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ் உன்னிடம் கபருடைய வேதனை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற இந்த துஆ, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை.
எனவே நாம் இதை காலையிலும் மாலையிலும் 3 முறை ஓதி வர வேண்டிய ஒரு சிறந்த பிரார்த்தனை. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டிய மிக சிறந்த ஒரு துவாவாக இந்த துவா இருந்து கொண்டிருக்கிறது. நறுமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு தொழுகையிலே ஓதக்கூடிய துவாவாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் வரக்கூடிய ஒரு செய்தியாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு தொழுகையிலே ஓதுவார்கள். எப்படி? அல்லாஹும்ம ஜஅல் ஃபி கல்பி நூரா வஃபி லிசானி நூரா வஃபி சம்இ நூரா வஃபி பஸரி நூரா வஜஅல் மின் அமாமி நூரா வமின் ஹல்ஃபி நூரா வஅன் யமீனி நூரா வஅன் யசாரி நூரா வமின் ஃபௌகி நூரா வமின் தஹ்தி நூரா. இப்படியாக அந்த நூரை, பிரகாசத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய இந்த துவா. இந்த துவாவிலும் உள்ளத்துடைய பிரகாசம், எனது நாவின் பிரகாசம், எனது பார்வையின் பிரகாசம், எனது செவியின் பிரகாசம், எனக்கு முன்னால் பின்னால் வலது இடது மேல் கீழ் அனைத்திலும் பிரகாசத்தை எனக்கு வழங்குவாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு மிக சிறப்பான ஒரு துவாவாக இருக்கிறது. எனவே இந்த உறுப்புகளுடைய பிரகாசம் என்பது அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய செயல்களை செய்வதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூவிலே இவ்வாறு ஓதுவார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம்ல 771வது எண்ணிலே இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ருக்கூவில் அல்லாஹும்ம லக ரகஅது வபிக ஆமன்து வலக அஸ்லம்து ஹஷஅ லக சம்இ வபஸரி வமுஹி வஅத்மி வஅஸபி என்று ஓதுவார்கள். அல்லாஹ், உனக்காகவே ருக்கு செய்தேன், உன்னை நான் நம்பிக்கை கொண்டேன், உனக்கு நான் கட்டுப்பட்டேன், எனது செவி, எனது பார்வை, எனது சிந்தனை, எனது மூளை, எனது மூட்டுக்கள், எலும்புகள் இவைகளெல்லாம் உன்னை அஞ்சிவிட்டன, உன்னை பயந்து விட்டன என்ற இந்த வார்த்தைகள். இந்த துஆவிலும் இந்த உறுப்புக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இதில் நினைவு கூறுவதையும் அல்லாஹ்விடத்தில் இதில் உள்ளச்சத்தையும் இதிலே சொல்கிறார்கள். அல்லாஹும்ம லக ரகஅத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து ஹஷஅ லக சம்இ வபஸரி வமுஹி வஅத்மி வஅஸபி. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இந்த இரு உறுப்புகளுடைய அந்த பெருமதியை நாம் உணர்ந்து அல்லாஹ் தந்த இந்த அருள்களுக்கு நாம் நன்றி உள்ள அடியார்களாக வாழ்ந்து மரணிப்போமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.